எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஈஸியாக ஒரு பைனாப்பிள் வச்சு ஒரு அல்வா பண்ண போகிறோம். கொஞ்சம் புளிப்பாக இருந்துச்சுன்னு சொன்னால் அது சாப்பிட்றது கஷ்டம். இந்த அல்வாவை பண்ணிங்கன்னா டக்குன்னு பறந்தே போயிடும், அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பைனாப்பிளை சுத்தம் பண்ணி ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம். எடுத்துருக்கிற ஜூஸில் ஒரு கப்பை வடிகட்டி எடுத்து கனமான அடிகனமான ஒரு பேனில் சேர்த்துட்டோம். ரெண்டாவது கப்பும் வடிகட்டி எடுத்துக்கிறோம். அதில் அரை கப்பை பேனில் சேர்த்துட்டு அரை கப்பு தனியாக வச்சுருக்குறோம். இதில் வந்து அதாவது ஒன் தேர்டு கப்பு வந்து custard powder, vanilla custard powder வச்சுருக்கோம். அப்புறம் ஒரு அந்த புளிப்புக்கு தகுந்தா போல் சர்க்கரை, நான் வந்து கால் கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இனிப்பாக இருக்கிறது அந்த ஜூஸ், அதனால் உங்கள் புளிப்பாக இருந்ததுன்னா கூட கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கணும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு நம்ம கொதிக்க விடுறோம். இப்போவும் ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க இனிப்பு போதுமா என்னன்னு. நம்ம வச்சுருந்தோம் இல்லையா ஜூஸு, அந்த ஜூஸை கஸ்டர்ட் பவுடரோடு சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கிறோம். இப்போ அடுப்பில் வந்து அந்த ஜூஸும் சர்க்கரையும் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. ஒயிட் சுகர் தான் இதில் சேர்த்து செய்கிறோம். கஸ்டர்ட் பவுட்ரு கட்டி இல்லாமல் அந்த ஆரஞ்சு ஜூஸை வச்சு கரைச்சிருக்கோம். இல்லை நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் ஆரஞ்சு ஜூஸை எடுத்து வச்சு இதோட கரைக்கிறதுனாலும் கரைச்சிக்கலாம், அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா எல்லாத்தையும் ஒன்றா தான் உள்ளே சேர்க்க போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் இந்த கஸ்டர்டு பவுடர் சேர்க்கும்போது லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு அப்புறம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம இதை செய்யணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. கொதிச்சு வரும்போது மேலே இருக்கிறது உங்களுக்கு சர்க்கரையில் அழுக்காக தெரிஞ்சதுன்னா கொஞ்சமாக பாலை விட்டு எடுத்துக்கலாம். இதில் வந்து அந்த பைனாப்பிளோடைய இதுதான் தெரியுது, அதனால் இதில் ஒன்றும் அழுக்கு எனக்கு தெரியலை. இப்போ நம்ம தொட்டு பார்க்குறோம், அந்த பிசு பிசுப்பு பதம் வந்தால் போதும். அந்த நேரத்தில் இதை ஒரு கரண்டியை வச்சு கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ கஸ்டர்ட் பவுட்ரு சேர்த்துருக்கிறதுனால உடனே கட்டிப்பட ஆரம்பிக்கும். அதனால் நல்லா ஃப்ளேமை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க, இல்லைன்னா கட்டி முட்டியமாக ஆயிரும், கருகிறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா கிண்டி விடணும். அந்த கஸ்டர்டு பவுட்ரு வேகணும், பச்சை வாசனை போய் வேகணும், இல்லைன்னா வயிற்றுக்கு கெடுதல்.
நல்லா உருக்குன நெய்யில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். இந்த நெய் ஃபுல்லாக உள் வாங்கிரும். நம்ம கோதுமை அல்வா கிண்டும் போது உள் வாங்குதில்ல, அதே மாதிரி உள் வாங்கும். அது வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி விடணும், கை விடாமல் கிண்டலாம். இப்போ பாருங்கள், இது அடி பிடிக்காது, ஏன்னா லோ ஃப்ளேமில் வச்சுருக்குறோம். நெய்யும் வந்து தாராளமாக ஊற்றி இருக்கிறதுனால அடி பிடிக்க வாய்ப்பு கிடையாது. இப்போ நல்லா அடுப்பு பாருங்கள், லோ ஃப்ளேமில் தான் வச்சு கிண்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ இதோட ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூடவே ஏலக்காய் சேர்த்துக்கிறோம். ஒரு சிலருக்கு பைனாப்பிள் வாசனையே பிடிக்குங்கிறவங்க பைனாப்பிள் எசன்ஸு சேர்ப்பாங்க. ஆனால் ஏலக்காய் சேர்க்குறது எசன்ஸை விட ஆரோக்கியமானதுங்கிறதுனால நான் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஊற்றின நெய் ஃபுல்லாக இது உள்ளே இழுத்துருச்சு. இப்போ கொஞ்சம் போல் குங்குமப்பூ சேர்த்துருக்கோம். குங்குமப்பூ ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ திருப்பி மறுபடியும் மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேன். இதையும் நல்லா கை விடாமல் கிண்டணும். இப்போ வந்து பளபளன்னு தெரியுது பாருங்கள். அப்போ அந்த கஸ்டர்டு பவுட்ரு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த நேரத்தில் பால்கோவா, அதாவது ஸ்வீட்டை பொறுத்து நீங்கள் பால்கோவாவோ இல்லைன்னா ஸ்வீட்டு போடாத மாவாவோ கிடச்சதுனால எதுனாலும் பரவாயில்ல, ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் நல்லா ஒன்றோட ஒன்று சேர்கிற மாதிரி சேர்த்து கிண்டி விடுங்க. இப்போவும் நெய் கொஞ்சம் சேர்க்க வேண்டிய இருக்கலாம், அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா பால்கோவாலேயே நெய் இருக்கும், அதில் இருக்கிற நெய்யும் இதோடு சேர்ந்து கொதிக்க ஆரம்பிக்கும். அதனால் தேவைப்பட்டால் நெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். பழைய பால்கோவாவை இருந்துச்சுன்னா சேர்றது கஷ்டம். அதை நல்லா கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க புதுசாக இருக்கான்னு. புது பால்கோவாவை வச்சு செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், கிண்டுறதும் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இப்படி தூக்கி போடும்போது நல்லா டபக்குன்னு அப்படியே வந்து விழுகிறோம், அடியில் ஒட்டாமலும் இருக்கணும். பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டலை. இப்போ நான் அடுத்த அடுப்புக்கு இதை மாற்றிட்டேன். மாற்றிட்டு ஒரு கரண்டி வச்சு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளவு சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஏற்கனவே பைனாப்பிள் இருக்குது, பால்கோவா இருக்குது, நெய் இருக்குது, பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சம் போல் கிஸ்மிஸும் சேர்த்துருக்கேன்.
நல்லா புசு புசுன்னு பலூன் மாதிரி உப்பி வர்ற வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. கோல்டன் கலர் ஆயிடுச்சு முந்திரி. இதை வந்து இந்த பைனாப்பிள் அல்வாவோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி கொடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு முந்திரி பழம் எல்லாமே நல்லா இந்த அல்வாவோட ஒன்று சேர்ந்து வரணும். பைனாப்பிளோட வாசனை ரொம்ப நல்லா அடிக்குது பாருங்கள். நம்ம ஸ்பூன்லேருந்து எடுத்து போடும்போது அப்படியே ஒட்டாமல் டப்புன்னு விழுகுது பாருங்கள். இதுதான் இதோட பக்குவம். நல்லா விழுகுது பார்த்திங்களா? அதுதான் இந்த செட். உடனே இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட வேண்டியதுதான். சுவையான ஆரோக்கியமான பைனாப்பிள் அல்வா ரெடி.